இப்படியே சில நாட்கள் கடந்தது. நாட்கள் கடக்க கடக்க தமயந்தி சத்யனோடைய பணமும் பெருக ஆரம்பிச்சுது. சொத்து வளர வளர தமயந்திக்கு ஆணவமும் வளர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் தமயந்தி கிட்ட சத்தியம் இப்படி சொன்னாரு.
தமயந்தி, சீக்கிரமா ரெடி ஆகும், நம்ம ரெண்டு பேரும் போய் வசந்தா அனுவை பார்த்துட்டு வந்துடுவோம்.
அவர் கூப்பிட்ட உடனே அவங்க வீட்டுக்கு தமயந்திக்கு போக பிடிக்கல.
இப்பெல்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு, நான் இன்னொரு வாட்டி வரேன். இப்போதைக்கு நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
சத்தியம் ரகுநாத் வீட்டுக்கு எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் இதே மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அவங்க போகாமலே தடுத்தாங்க.
என்ன தமயந்தி, உன்னை நான் எத்தனை வாட்டி கூப்பிட்டுட்டு இருக்கேன், எப்பயாச்சும் ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ அவங்க வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாளாச்சு ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் என்ன பண்றது, நீங்க சும்மா போயிட்டே இருந்தீங்கன்னா உங்க கூட நானும் வர முடியுமா? எனக்கெல்லாம் உங்க வீட்டுக்கு வரதுக்கு பிடிக்கல, நான்லாம் வரமாட்டேன். வேணும்னா நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. உன்னெல்லாம் சொல்லி திருத்த முடியாது, நானே போய் பார்த்துட்டு வரேன்.
அதுக்கப்புறம் சத்தியம் மட்டுமே நல்லது கெட்டதுக்கு அவங்க வீட்டுக்கு போய் நலம் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்படியே சில வருடங்கள் போயிடுச்சு. ராகுலும் அனுவும் வளர்ந்து ரெண்டு பேரும் பெரிய ஆளானாங்க. ராகுலுக்கு நல்ல பெரிய கம்பெனியில் வேலை வந்துடுச்சு. ஒரு நாள் சத்தியம் தமயந்தி கிட்ட இப்படி கேட்டாரு.
தமயந்தி, ராகுல் படித்து முடிச்சு ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆயிட்டான். அவனுக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா நம்ம கடமையும் தீந்துரும். என்னங்க இவ்வளோ சீக்கிரம் அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க? இருந்தாலும் நம்ம வசதிக்கேற்ற பொண்ணு கிடைக்கணும் இல்லையா? நம்ம வசதிக்கேற்ற பொண்ணு கிடைக்கிறப்ப அப்ப வேணா அதை பத்தி யோசிப்போம். என்ன புதுசா பேசுற? வேற பொண்ணு பார்க்கணுங்கிற? ஏற்கனவே நம்ம பேசி வச்சது தானே அனு நம்ம வீட்டு மருமகனு. அது ஒரு காலத்துல, இப்ப கிடையாது. இப்ப அவங்க நிலைமை என்ன, நம்ம நிலைமை என்ன
அப்படின்னு தமயந்தி ரொம்ப திமிரா பேசினான்.
என்ன தமயந்தி, எல்லாத்தையும் மறந்துட்டியா? அன்னைக்கு என் நண்பன் உதவி பண்ணதால தான் நம்ம இப்ப இந்த நிலைமையில இருக்கோம். அன்னைக்கு அவங்களே கண்டு இல்லைன்னா இன்னைக்கு நம்ம நிலைமை என்னன்னு யோசித்து பாரு. அது கூட அவங்க சொல்லல அனுவை நம்ம வீட்டு மருமகளா ஆக்குறாங்கன்னு. நீ தான் கேட்ட அனு எங்க வீட்டுக்கு மருமகளா வேணும்னு
அப்படின்னு ரொம்ப கோவமா பேசினாரு சத்யா.
போதும், நிறுத்துங்க. நம்ம எதோ சொல்லுவோம், சொல்றதெல்லாம் நடத்திடுவோமா எப்படி? அன்னைக்கு என் கையால வியாபாரத்தை ஆரம்பிச்சோம். என் ராசி வியாபாரம் நமக்கு நல்லா போச்சு, அவ்வளோதான். அவங்க உதவி பண்ண பணத்தால ஒன்றும் நம்ம பணக்காரெல்லாம் ஆகல, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ என்ன வேணா சொல்லு, அனுதான் நம்ம வீட்டு மருமக. என் பிள்ளை கூட அனுனா ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாவே உனக்கு விருப்பம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். என் நண்பனுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துவேன்.
அது சொல்லிட்டு சத்தியம் ரொம்ப கோவப்பட்டாரு. இதெல்லாம் பார்த்த தமயந்தி இவர் கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு பிளான் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சாங்க.